திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் குளங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதா? கலெக்டர் ஆய்வு. திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் குளங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதா என மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கிரிவலப் பாதையில் காஞ்சி சாலை வேங்கிக்கால் ஊராட்சியில் எல்லை குளத்தில் இருந்து தொடங்கி குபேரகுளம், அபாய மண்டபம் எதிரில் உள்ள குளம், சந்திரலிங்கம் கோவில் வளாகத்தில் உள்ள குளம், வாயுலிங்கம் கோவில் பின்புறம் உள்ள குளம், அடி அண்ணாமலையில் உள்ள மாணிக்கவாசகர் கோவில் அருகில் உள்ள குளம் என 10க்கும் மேற்பட்ட குளங்களை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது குளங்களின் வரைபடங்களை பார்வையிட்டு ஆக்கிரமிப்புகள் ஏதேனும் உள்ளதா, எந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகள் உள்ளன, குளங்களுக்கு மழைநீர் வரும் நீர்வரத்து கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதா, குளங்களின் தற்போது நிலை என்ன என்பது குறித்து அவர் பார்வையிட்டு ஆக்கிரமிப்புகள் இருக்கும் பட்சத்தில் அதனை எவ்வாறு அகற்றுவது என்பது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்தார். ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, திருவண்ணாமலை வருவாய் கோட்டாட்சியர் மந்தாங்கனி, தாசில்தார் தியாகராஜன், திருவண்ணாமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் அருணாசலம், வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, அறநிலைத்துறை அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.